வணக்கம் Wind Fisherman. இன்றைக்கி நம்ம ஏரியாவில் ரெண்டு நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் கரவலை இழுத்துக்கிட்டு இருக்காங்க. போன வீடியோக்கு முந்தின வீடியோவில் ஒரு கிவ்வே கொடுத்துருந்தேன். கரவலை வீடியோவில் கரெக்டாக எத்தனை பேர் இழுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நான் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன். அதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு பேர் தான் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. கமெண்டில் கரெக்டான ஆன்சர் ரெண்டு பேர் தான் பண்ணியிருக்கீங்க. அவங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு கிவ்வே இருக்குது. என்ன கிவ்வேனா ட்ரை ஃபிஷ்ஷுங்க. ஃப்ரெஷ்ஷான நம்மகிட்ட இருக்கிற ட்ரை ஃபிஷ் தான். என்னென்ன ட்ரை ஃபிஷ்னு பார்த்தீங்கன்னா நெத்திலி, கீரிமீன் ஜாலை, தொண்டா மீன் கருவாடு, மாசி கருவாடு எல்லாத்துலேயுமே கால் கிலோ கால் கிலோவாக போட்டு ஒரு கிலோ பேக்கேஜிங்காக பண்ணி நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு நம்ம கொடுக்க போகிறோம். இந்த வீடியோலேயும் ஒரு கிவ்வே இருக்குது. வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் இந்த Wind Fisherman கொடுங்க. நம்ம சேனல் Wind Fisherman subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. சரி வாங்க நம்ம அப்படி வீடியோக்குள்ளே போகலாம். அந்த வின் பண்ணவங்களுடைய கமெண்ட்ஸை வந்து நான் போட்டு காட்டுறேன். வீடியோவில் பார்த்துக்கோங்க யார் யாருன்னு. இப்போ ஆட்கள் எல்லாருமே நல்லா சீக்கிரமாக இழுத்து முடிச்சிட்டாங்க கரவலையை. இப்போ கரவலை தூர் பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் வந்துருச்சு. இப்போ பறவைகளையுமே பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி திரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆட்கள் எல்லாருமே எவ்வளோ ஸ்ட்ரென்த்தை கொடுத்து இழுக்காங்கன்னு பாருங்கள். ஃபுல் பாடியில் உள்ள ஸ்ட்ரென்த்துமே அந்த காலில் கொடுத்து காலில் பேலன்ஸ் பண்ணி இழுக்கிறாங்க. இந்த சைடு எத்தனை பேர் இழுக்கிறாங்களோ அதே மாதிரிக்கு அந்த சைடு இழுப்பாங்க. கைவேலை பார்த்தீங்க அப்படின்னா நல்லா க்ளோஸ்அப்பாகவே வந்துருச்சு. அதே மாதிரி அந்த கொக்குகளையுமே பாருங்கள் எவ்வளோ நெத்திலி மீன்களை கொத்தி கொத்தி சாப்பிட்டுக்கிட்டு இருக்குன்னு. அந்த கொக்குகள் இறை அடிக்கிறத பாருங்கள் எவ்வளோ அழகாக அடிக்குதுன்னு. இப்போ ஆளாளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நெத்திலி, சாலை மீன், இந்த சூட மீன்களை கொத்தி கொத்தி சாப்பிட்டு கிடக்கானுவே. கைவலையில் பார்த்தீங்க அப்படின்னா நெத்திலி மீனாக தச்சு வந்துக்கிட்டு இருக்கு நம்மளுக்கு.
பாருங்க, கொக்கு ஒரு மீனை தூக்கிட்டாங்க. என்ன மீன் பார்த்தீங்க அப்படின்னா சூட மீனை தான் கடிச்சிக்கிட்டு இருக்கான். பாருங்க, நெத்திலி மீன்கள் அவ்வளவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரையை வந்து துடிச்சிட்டு கிடக்கு. நம்மக்கிட்ட நெத்திலி மீன் கருவாடுமே அவைலபிளாக இருக்குது. நல்லா பரு மீன் நெத்திலி கருவாடுமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா வீடியோவில் தெரியிற நம்பருக்கு மறக்காமல் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கிட்ட இருக்கிற நெத்திலி கருவாடோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைஸில் தாங்க இருக்கும். ஏய் துடிக்காமல் இருங்க. நம்மகிட்ட இருக்கிற நெத்திலி கருவாடோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைஸில் தான் இருக்கும். உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா வீடியோவில் தெரியிற நம்பருக்கு மறக்காமல் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்மகிட்ட நெத்திலி கருவாடு, தொண்டா மீன் கருவாடு, சாலை மீன் கருவாடு, அதுக்கப்புறம் மாசி கருவாடு, எல்லா கருவாடுமே அவைலபிளாக இருக்குங்க. அவ்வளோதான் ஓடிச்சு. இப்போ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த தூருக்குள்ளேருந்து வரும். இப்போ இந்த சைடு கைவழியிலுமே பார்த்தீங்க அப்படின்னா நெத்திலி, சாலை, அதுக்கப்புறம் சூடை எல்லா மீனுமே தச்சு வந்துக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா தூரு நல்லா கிட்டவே வந்துருச்சு நம்மளுக்கு. எவ்வளோ மீன்கள் துடிச்சிட்டு கிடக்குன்னு பாருங்க. கரையை வந்து எவ்வளோ மீன் துடிச்சிட்டு கிடக்குன்னு பாருங்க. மீன்களை பாருங்க, எவ்வளோ மீன்கள் வந்து துள்ளி துள்ளி கரையை வந்து விழுந்து கிடக்குன்னு. பார்த்தீங்கன்னா அந்த கைவலையை வந்து கட் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்காங்க. கைவலையை த தனியாக எடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த தூரில் தான் நம்மளுக்கு மீன்கள் ஃபுல்லாமே இருக்குங்க. கட் பண்ண கைவலையை தனியாக கொண்டு போகிறாங்க. இப்போ அதில் உள்ள மீன்களை ஃபுல்லாத்தையுமே தனித்தனியாக எடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா இந்த சைடு உள்ள கைவலையுமே தனியாக கட் பண்ணி எடுத்துட்டாங்க. நம்மளுக்கு மடியில் பார்த்தீங்க அப்படின்னா தனிச்ச நெத்திலி மீனாக தாங்க விழுந்து கிடக்கு அவ்வளோ.
இப்போ இந்த மடியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட்டில் ஏற்ற போகிறாங்க. போட்டில் தான் அவ்வளோ மீன்களையும் தட்டி ஏற்ற போகிறாங்க. இப்போ தூரில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பருவம் முரளு மீன் வந்து பட்டு உருண்டுட்டு கிடக்குங்க. கரெக்டாக அந்த லொக்கேஷனில் தான் இப்போ உருள மாட்டேங்கி. நெத்திலி மீன்களோட இறைச்சல் சவுண்டை பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு.
இழுக்காதானே உன் கிளை கொடு.
கெட்டி வச்சு இங்க வாங்கப்பா ஒரு ஆளு.
கீழே இருந்து ஒதுக்கி விடணும்னா
இந்த மலை இந்த மலை ஆண்டி வந்துங்க, இந்த மலை ஆண்டி வந்துங்க, அப்படி வந்துங்க, அப்படி வந்துங்க.
கூட கொஞ்சம் போற வேண்டியதானே. மேமால பிடி, மேமால பிடி, மேமால பிடி, மேமால பிடி, பிடிங்க. நீங்க பிடிங்க. கூட கொஞ்சம் ஏன்னா நீங்க எங்கிட்டு வாங்க, நீங்க எந்த பரம் வாங்க. கூட கொஞ்சம் பிடிங்க.
இந்த மாதிரி தான் தாம்பரம் வச்சு
இது மேல தானே
கண்ணு அங்கிருந்து முறிச்சு வரணும்.
இந்த பரம் நம்ம யாராவது தெரிஞ்சாலும் ஆ பிடி இன்னும் மேலே எதை பிடி, அதை விட்டுரு மேலையா, அது ஓயிருக்குங்க. ஆ பிடி, இன்னும் பிடி. ஏ அங்க இருந்து ஒய்கொண்டா, ஐயா அங்க ஒய்கொண்டா, அங்க ஒதுக்கிங்க கொண்டா, அந்த மேல கொண்டா.
ஏ அந்த மலை இங்க முருங்க, அந்த முத்து மலை இங்க முருங்க.
ஏ நிறைய இருக்கு. ஏ கூட மாதிரி
ஏ புல் டைட் ஆயிரும்.
ஏ மகாலிங்க இதை கீழே விட்டு தூக்கி விட்டுருக்காங்கண்ணே.
ஏ முருங்க பாத்தீங்களா?
ஆ அதுல மாதிரி இருக்கா, அதுல மாதிரி, அதுல மாதிரி, அதுல மாதிரி.
ஒரு முறிய போடுங்க.
ஆ அதான் அதான் அதான்.
கொஞ்சம் முறியும், அவசரம் முடியாது.
போது பிடி, பிடில பிடில, தூக்கி தூக்கி பிடி, இந்தா பிடி, பிடி பிடி, பிடி.
புரியல புரியல.
இந்தா இந்தா, இந்தா மாலையா நீ கீழே கிளப்பி விடு. வந்துடா.
ஆள் இழக்கக்கூடாது. ஆள் பத்து வருஷம் இருக்கு.
ஆமா அது அது கீழே தான்.
ஏன்னா இந்த மாலை உருண்டு வந்து வந்து அங்க இந்த மாலை ஆ சரி சரி, சொல்லிடாதா? ஆ சரி, வீட்லேயும் அடிச்சு சீக்கிரம் வாங்க சொல்லிட்டு அடிக்கிறீங்க, வர முடியல. வீட்லேயும் அடிச்சு சீக்கிரம் வாங்கன்னு சொல்லுதியா, நமக்கு லேட் ஆகிட்டு இருக்கு.
நெத்திலி மீன் கூட்டத்தை பாருங்க, எவ்வளோ அழகா தண்ணிக்குள்ள ஓடுதுன்னு.
எனக்கு வார முறை போடுங்க, அவுத்து விடியா, அதை அவுத்து விடு.
இப்போ எப்படியும் ஒரு ரெண்டரை டன்னுக்கிட்ட இருக்குங்க நெத்திலி. ரெண்டு ரெண்டரை டன்னு நெத்திலியாக இருக்கும். அதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா சூடை, இந்த சாலை மீன், இந்த இதுக்கெல்லாம் கலந்து கலந்து வந்திருக்கு. இந்த வீடியோ நான் ஒரு கிவ்வே சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அது எப்படி அப்படின்னா, சும்மா ரேண்டமாக நான் கமெண்ட்லேருந்து சூஸ் பண்ணி கிவ்வே வினரை செலக்ட் பண்ண போகிறேன். கொஸ்டின்லாம் நான் உங்கள்கிட்ட ஒன்றும் கேட்கல, நீங்கள் கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள் போதும்.
இந்த வீடியோவில் ஏதாவது குறைகள் இருந்தாலும் எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் விண்டு ஃபிஷர்மேனை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. அதே மாதிரி இப்படி கிவ்அவே ஒன்று இருக்குது அப்படிங்கிறத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சொல்ல முடியாது, அவங்க கூட திடீர்னு அந்த வின்னராக கூட இருக்கலாம். சரிங்க, நான் இந்த வீடியோ இந்த இடத்துல இதோட எண்ட் பண்ணிக்கிறேங்க.